ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்யணுன்றதை பார்க்க போகிறோம். இது வரைக்கும் என் சேனலில் வந்து நீங்கள் வெறும் சாதம் வைக்கிறது, பருப்பு வைக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. ஏன்னா எனக்கு அவ்வளோதான் தெரிஞ்சுது. இப்போது வீட்டில் அம்மா கிட்ட கேட்டு வெஜ் பிரியாணி எப்படி செய்யணும்னு கற்றுட்டு இருக்கேன். பட் எங்கள் அம்மா வைக்கிற வெஜ் பிரியாணி எனக்கு பிடிக்காது. பட் இருந்தாலும் எங்கள் அம்மா எனக்கு தெரிஞ்சவங்க, என் மனசை புரிஞ்சவங்க, என்னோட பெத்தவங்க. ஸோ அவங்க சொன்ன ரெசிபியை ஃபாலோ பண்ணி வெஜ் பிரியாணி வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வைக்கிறேன். இண்டக்ஷன் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். இப்போ வந்து இண்டக்ஷன் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். எங்கள் அம்மா வந்து என்னெல்லாம் சொன்னாங்கன்னா, நெய் வந்து ஒரு ஸ்பூன், இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வந்து ஒரு ஸ்பூன் நெய், அடுத்தது வந்து இந்த ஸ்பூனை வந்து எங்கேயோ வச்சிடுறேன் இருங்க. ஓகே, ஒரு ஸ்பூனு நெய், அப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய். ஒரு ஸ்பூனு எண்ணெய். இனிமேல் தான் ட்ரிக்கு. ஸோ பட்டை லவங்கம், அடுத்தது வந்து பட்டை லவங்கத்தை வந்து அதில் போட சொன்னாங்க. போட்டுட்டேன். போட்டுட்டு இப்போது இனிமேல் என் ஃபேஸ் நீங்கள் பார்க்காதீங்க. நான் அடுப்பை வந்து சின்னதாக்கிட்டேன். ஸோ பட்டை லவங்கத்தை போட்டுட்டேன். அதில் வந்து அடுத்தது வந்து ஏம்மா கட் பண்ணி வச்ச வெங்காயம் பச்சை மிளகாவை உள்ளே போடுறேன். வெங்காயம் பச்சை மிளகா உள்ளே போட்டுட்டு நல்லா வதக்கணும். இது வந்து சும்மா இந்த பச்சைத்தன்மை போகிற அளவுக்கு வதக்குனா போதும். ஓகே, இது வதக்கின உடனே எங்கள் அம்மா என்ன சொன்னாங்க, ஸ்பீடாக இஞ்சி பூண்டு, இங்க பாருங்க இஞ்சி பூண்டு. ஸோ இந்த இஞ்சி பூண்டை ஒரு நிமிஷம் இருங்க, கையில் கட் பண்ணுறேன். இஞ்சி பூண்டு எடுக்கும் போதே கையில் இவ்வளோ பிதுங்கி வந்துருச்சு. ஸோ இஞ்சி பூண்டு இந்த அளவு போட்டால் போதும். போட்டுட்டு நீங்கள் வதக்குறீங்க. இது வந்து எவ்வளோ வதக்கணும்னா, அந்த இஞ்சி பூண்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இஞ்சி பூண்டோட ஸ்மெல்லு போகிற அளவுக்கு வதக்கணும். எனக்கு முதல்ல இஞ்சி பூண்டு ஸ்மெல்லே வரலை. அது போகிற வரைக்கும் எப்படி வதக்குறதுன்னு எனக்கு சுத்தமாக தெரியல. பட் இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச ட்ரிக்கில் வதக்கிட்டேன். இப்போ அடுத்தது தான் மெயின் ஹீரோ வராரு. யாரு? சாதம். இந்த சாதம் பார்த்தீங்கன்னா பச்சரிசி. நான் ஒரு டம்ளர் பச்சரிசியை வந்து 3 வாட்டி கழுவிட்டு அதை 10 நிமிஷம் ஊற வைக்கணும். கழுவுனதுக்கப்புறம் இதை 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு இந்த அரிசியை மொத்தமாக குக்கரில் போட்டுடுங்க. ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ வந்து நீங்கள் என் ஃபேஸை பார்க்க வேணாம், கொஞ்ச நேரம் இருங்க. ஸோ ஓகே, ரொம்ப நேரம் கேமராவை கையில் வச்சுட்டு பண்ணும்போது இடைஞ்சலாக இருக்குது. ஸோ இப்போ இந்த அரிசியை இதில் வந்து போடணும். 3 வாட்டி கழுவிட்டு பச்சை அரிசியை தண்ணியை வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் அரிசியை ஊற வச்சு, தண்ணியை வடிகட்டிட்டு 10 நிமிஷம் அந்த அரிசி ஊறட்டும், காஞ்ச அரிசி ஊறட்டும். ஊறிட்டு இப்போ இந்த அரிசியை வதக்கணும். இப்போ இந்த அரிசி எதுக்கு நீங்கள் கேட்கலாம், எதுக்கு வதக்குறோம், நெய் எதுக்கு போட்டோம் தெரியுங்களா? நெய் வந்து வெஜ் பிரியாணி வந்து ஒட்டாமல் வரும், அதுக்கு தான் இந்த நெய் போட்டோம். இப்போ வந்து கொஞ்சம் டெம்பரேச்சரை ஏற்றிடலாம். 220 வச்சுருக்கேன். ஸோ 220, இன்னும் கொஞ்சம் கூட ஏற்றிடலாம். டெம்பரேச்சர் வந்து 280 வைக்கல இருங்க. ஓகே, டெம்பரேச்சர் வந்து நான் இப்போ 280 வச்சுருக்கேன். குக்கர் வந்து அடி பிடிக்குது. ஸோ அதனால் திரும்ப நான் பழைய மாதிரியே 140 வச்சிடுறேன். ஸோ இப்போ இதில் வந்து நெக்ஸ்ட் நம்ம என்ன போடுறோம்னா கேரட்டு, உருளைக்கிழங்கு, பீன்ஸு, அதுக்கப்புறம் கொஞ்சம் பட்டாணி, இதெல்லாம் வந்து நான் ஆல்ரெடி கட் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். இதை வந்து அப்படியே குக்கருக்குள்ளே போடுறோம். போட்டுட்டு பாருங்க, இந்த மாதிரி இது பண்ணணும். குக்கருக்குள்ளே போட்டுட்டு இந்த மாதிரி வதக்குறோம். ஸோ குக்கரை பிடிச்சிட்டு இந்த மாதிரி, இது ஒன்றும் இல்லை, இது எவ்வளோ நேரம் நீங்கள் யோசிக்கலாம், எவ்வளோ நேரம் இந்த மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணணும்னு. அந்த பச்சை வாசம் போகணும், அப்புறம் எல்லாத்துலேயும் அது ஒட்டிக்கணும். பச்சை வாசம் போயிட்டு அந்த நெய் வந்து எல்லாத்துலேயும் ஒட்டிக்கணும். உங்களுக்கு எப்பெல்லாம் வந்து இந்த குக்கர் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கோ அப்போல்லாம் டெம்பரேச்சர் நல்லா குறைச்சிருங்க. ஏன்னா எனக்கு ஆல்ரெடி தெரியுது அடி பிடிக்கிற மாதிரி. ஸோ டெம்பரேச்சரை நல்லா குறைச்சிட்டு இப்போ நான் இது பண்ணிட்டேன். ஸோ நல்லா இது பண்ணி வச்சுருக்கேன், ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். இப்போது ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் இப்படி இருக்கும். இப்போ இதில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஓகே, இதுதான் நான் யூஸ் பண்ண இஞ்சி பூண்டு விழுது. வீடியோ எடுக்கிறன்ற அழகில் அந்த மூடி எங்கேயோ வச்சுட்டேன், பட் பத்திரமா இருக்கும் நம்மளாம். ஸோ இப்போ வந்து இதில் நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் கொஞ்ச நேரம் ஃப்ரை ஆகட்டும். எனக்கு அந்த பச்சைத்தன்மை இன்னும் அந்த ஃபீல் வருது. ஸோ இதுக்கப்புறம் குக்கரை இப்படி கையில் எடுத்து கூட நீங்கள் பண்ணலாம். எப்போல்லாம் உங்களுக்கு அடி பிடிக்கிற ஃபீல் வருதோ குக்கரை இப்படி கையில் எடுத்து கூட இது பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நாம் வந்து இந்த டம்ளரில் தான் நான் ஒரு டம்ளர் அரிசி வச்சேன். ஸோ இப்போ இதில் 1.5 டம்ளர் தண்ணி இது பண்ணணும். இருங்க, பாட்டில் எங்கே வச்சுருக்கேன். ஓகே, இப்போ இதில் ரொம்ப வேர்வை வருது. இதுதான் இப்போ தெரியுது. வீட்டில் வந்து வெஜிடபிள் பிரியாணி வாரத்தில் ஒரு நாள் தான் கேட்போம். ஆனால் அம்மா அழுவாங்க, எதுக்குன்னா இதில் இவ்வளோ வேலை இருக்குன்னு இப்போ தான் தெரியுது. ஸோ புரியுது எல்லாம். சரி, ஓகே. இப்போ இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. எனக்கு நல்லா ஸ்மெல் வருது, ஃப்ரை ஆன ஸ்மெல். நான் இப்போ இந்த வீடியோ போடாமல் பண்ணேன்னா இன்னும் நல்லா பண்ணியிருப்பேன். ஃபஸ்ட்டு டைம் பண்ணாலும் வீடியோவில் உங்களுக்கு ரா ஃபுட்டேஜ்னால் இதுதான். வெஜிடபிளும் ராவாக இருக்குது, என் ஃபுட்டேஜும் ராவாக இருக்குது பாருங்க. Joke joke. So இப்போ இதில் 1.5 டம்ளர் தண்ணி, ஏன்னா நான் ஒரு டம்ளர் அரிசி உள்ளே போட்டிருக்கேன். தண்ணி வந்து இதே டம்ளரில் 1.5 டம்ளர். 1.5 டம்ளர் தண்ணி போட்டுட்டு இருங்க. ஸோ 1.5 டம்ளர் தண்ணி போட்டுட்டேன். இங்கே பாருங்க, இங்கே மேலே சைடில் இருக்கிறதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் அதை இது பண்ணி வச்சுருங்க. அது பரவாயில்ல, அப்படிதான் ஆகும். ஏன்னா இப்போ நம்ம தண்ணிலாம் போட்டதால டெம்பரேச்சரை ஏற்றலாம். 80ல் இருக்கா, நான் ஏற்றி ஒரு 600 வைக்கிறேன். அப்புறம் ஏற்றிக்கிறேன் வேணும்னா. எதுக்குன்னா இப்போ நான் 600 வச்சு இது நல்லா கொதிக்கணும். இந்த தண்ணி வந்து கொதிக்கணும். நீங்கள் ஆக்சுவல் 1000 கூட வைக்கலாம். பாருங்க, 1000 வச்சுருக்கேன். ஸோ இது வந்து நல்லா கொதிக்கணும். அது வரைக்கும் இந்த ஃபோனை நான் இதே இடத்துல வைக்கிறேன்.
அது இன்னும் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அதுக்குள்ளே நம்ம சில எண்ணெய் டப்பாவெல்லாம் மூடி வச்சிடலாம். எண்ணெய் டப்பா மூடி வச்சுட்டேன். இதோட மூடி தான் எங்கேயோ வச்சுட்டேன். இஞ்சி பூண்டு விழுது நான் வாங்கினது எவரெஸ்ட், நல்லா இருக்குமான்னு தெரில. ஸோ தண்ணி வந்து இன்னும் கொதிச்சுக்கிட்டே தான் இருக்குது. ஸோ நம்ம தண்ணி நிறைய போட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ டெம்பரேச்சரை இன்னும் கொஞ்சம் ஏற்றிடுறேன். 1500 வச்சுருக்கேன். ஸோ இது கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த டைமில் உங்களுக்கு நான் செஞ்ச ப்ராசஸை சிம்பிளாக சொல்லிடுறேன். ப்ராசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது கொதிச்சுக்கிட்டு இருக்கு, இப்போதைக்கு இப்படியே விட்டுடலாம். ஸோ ப்ராசஸ் ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆரம்பத்தில் காலி குக்கரில் ஒரு ஸ்பூன் நெய், ஒரு ஸ்பூன் எண்ணெய். நல்ல வேலை இப்போ உங்ககிட்ட பேசிகிட்டே இருக்கும்போது மெயின் ஐட்டம் விட்டுட்டேன். உப்பு எங்கே இருக்கு? உப்பு இருங்க ஏம்மா. ஒரு ஸ்பூன் உப்பும் போடணும், அதை மறந்துட்டேன் பாருங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க, அப்புறம் வேணும்னா எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா போட்டுட்டா கம்மியாக்குறது கஷ்டம். ஸோ இதெல்லாம் இப்போ கொஞ்சம் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நல்லா பபிள்ஸ் வர அளவுக்கு கொதிக்கும் போது குக்கரை மூடலாம், அதை அப்போ சொல்கிறேன். ஸோ ப்ராசஸ் என்னன்னா ஃப்ரெண்ட்ஸ், குக்கரில் ஆரம்பத்தில் கொஞ்சம் ரொம்ப 100 டிகிரி செல்சியஸில் இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வைங்க. நார்மல் குக்கர்னால் அதை சிம்மில் வச்சுக்கோங்க. ஸோ 100 டிகிரி செல்சியஸில் ஒரு ஸ்பூன் நெய், ஒரு ஸ்பூன் எண்ணெய், அதுக்கப்புறம் பட்டை லவங்கம் ஒரு ஒரு இலை, இஞ்சி பூண்டு விழுது ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு கொஞ்சோண்டு. நீங்கள் டூத் பேஸ்ட்டுக்கு யூஸ் பண்ணுவீங்க பார்த்தீங்களா, பல் தேய்க்கிறதுக்கு டூத் பேஸ்ட் எத்தனோடு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவை விட கொஞ்சம் அதிகம் அது. அதுக்கப்புறம் ஆனியன் போட்டு ஃப்ரை பண்ணணும். ஆனியன் லைட்டாக ஃப்ரை ஆகணும், அந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டோட ஸ்மெல்லு மறையணும், அது வரைக்கும் ஃப்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அரிசி, பச்சரிசியை வந்து 3 வாட்டி கழுவிட்டு வடிகட்டிட்டு அதை 10 நிமிஷம் காய விடுங்க. அந்த காஞ்ச பச்சரிசியை இதில் போடுங்க, போட்டு ஃப்ரை பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு என்னெல்லாம் காய்கறி வேணுமோ, நான் போட்டது வந்து கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, பட்டாணி, அதெல்லாம் கழுவிட்டு அதை இதுக்குள்ளே போட்டு சேர்த்து ஃப்ரை பண்ணேன். நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் தண்ணி போட்டேன். தண்ணி எப்படின்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு தண்ணி வந்து நான் போட்டது 1.5 டம்ளர். இப்போ இதில் பாருங்க, இதில் உங்களுக்கு கொஞ்சம் சின்னதாக்கிட்டேன். ஸோ இங்கே பாருங்கள், சைட்லலாம் ஒட்டிகிட்டு இருக்க அரிசி, அதை கொஞ்சம் உள்ளே தள்ளுறேன். ஸோ இங்கே பாருங்கள், நல்லா பபிள்ஸ் வருது பாருங்கள். கம்மியாக வச்சுருக்கேன் நான், வழக்கம் போல் 600 வைக்கிறேன். பபிள்ஸ் வருதா? இந்த பபிள்ஸ் வர டைமில் குக்கரை மூடிடுங்க. நீங்கள் இந்த வீடியோவை பார்ப்பீங்கன்ற நம்பிக்கையெல்லாம் போட்டிருக்கேன். ஓகே, நல்லா பபிள்ஸ் வருது. இந்த டைமில் நான் குக்கரை மூடுறேன். எங்கள் குக்கர் மூடி. குக்கரை மூடிட்டேன். கையில் வெயிட்டு ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். நல்லா ஸ்டீம் வந்த உடனே வெயிட்டை போடுங்க. ஒரு வெயிட் வரட்டும். அதுக்கப்புறம் ரெண்டாவது வெயிட் வர்றதுக்கு முன்னாடி ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்படி பண்ணிட்டீங்கன்னா பிரியாணி ரெடி. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்டீம் வருது, இப்போயே உங்களுக்கே காமிச்சிடுறேன். ஸ்டீமு கொஞ்சம் கொஞ்சமாக வருது, நல்லா ஃபீல் ஆகுது. இந்த டைமில் நான் அந்த இஞ்சி பூண்டு விழுதோட மூடியை காணும், எங்கேயோ போட்டுட்டேன். பரவாயில்ல விடுங்க. கிடச்சிருச்சு மக்களே. இங்கே பாருங்க, ஸ்டீம் நல்லா வருது. இந்த டைமில் வெயிட்டை போட்டு மூடிடுங்க. இஞ்சி பூண்டு விழுது மூடி கிடச்சிருச்சு, சந்தோஷம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்கலாம், இது ரூம்மேட்ஸ் யாரும் இல்லை, நான் தான் தனியாக சமைச்சிருக்கேன். நீங்கள் பாருங்கள், சமைக்கிறதுல முக்கியமான விஷயம் இந்த காய்கறியில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பீன்ஸு, பட்டாணி, கேரட்டு, வெங்காயம், அது எல்லாமே. ஸோ இப்போ நான் வந்து ஸ்டீம் வரத்துக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸ்டீம் வரும், அது வரைக்கும் வீடியோவை பாஸ் பண்ணி வைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டீம் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஸ்டீம் வரத்துக்கு லேட் ஆனதால் நான் 600லேருந்து டெம்பரேச்சரை 1000 வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா ஸ்டீம் வரத்துக்கான எல்லா வேலையும் இருக்குது. பட் ஸ்டீம் வருமான்னு தான் தெரியல. இருங்க, வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸ்டீம் வரும், இதோ வரப்போகுது ஸ்டீமு. ஸோ ஒரு ஸ்டீம் வந்துருச்சு, அவ்வளோதான். இப்போ நான் வழக்கம் போல் கொஞ்சம் சிம் ஆக்கிட்டேன். இப்போது ரெண்டாவது ஸ்டீம் வரக்கூடாது. வரத்துக்கு முன்னாடியே நீங்கள் வந்து அதை ஆஃப் பண்ணிடணும். ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். ரெண்டாவது ஸ்டீம் வர விடக்கூடாது. வர்ற மாதிரி ஃபீல் வந்துச்சுன்னா வரத்துக்கு முன்னாடியே ஆஃப் பண்ணிடுங்க.
வர மாதிரி இருக்குது, நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு வழியாக ஸ்டீமெல்லாம் விட்டுருச்சு. இப்போ பாருங்கள். ஸோ ஸ்டீம் விட்டுருச்சு எப்படி தெரியும்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெயிட்டை தூக்கும் போது சத்தமே வரலன்னா உள்ளுக்குள்ளே இருக்க ஸ்டீமெல்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இப்போது குக்கரை திறந்து சாப்பாடு எப்படி வந்திருக்குன்றதை பார்ப்போம். வாங்க பார்ப்போம். எம்மாடி, ஒரு பிரியாணி செய்கிறதுக்குள்ளே நான் படுற பாடு இருக்கே. ஸோ இந்த ஃபஸ்ட்டு டைம் உங்களுக்கு வீடியோ போடுறதுக்காக தான் ஃபஸ்ட்டு டைமே வீடியோவோட சேர்த்து சமைக்கலான்னு பண்ணேன். நெக்ஸ்ட் டைம் நான் நல்லா சமைப்பேன். இப்போ நல்லா வரலன்னு சொல்லலை, திறந்து பார்ப்போம். என்ன உள்ளுக்குள்ள கன்னி வெடி மாதிரி உருண்டை உருண்டையாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், தொடும்போதே எனக்கு நல்லா ஃபீல் வருது. ஸோ எனக்கு தெரிஞ்சு நான் பிரியாணி நல்லா பண்ணியிருக்கேன். நிஜமாவே சூப்பராக வந்திருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா கரண்டியில் ஒட்டுது. கரண்டியில் ஒட்டினா பிரச்சனை இல்லை, பட் சாதம் எதுவும் ஒட்டாமல் வந்திருக்கு. சூப்பராக வந்திருக்கு. இப்போ லைட்டாக டேஸ்ட் மட்டும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது என் ஃபேஸை நீங்கள் பார்க்கலன்னா எப்படி? ஸோ இருங்க. நிஜமாவே செம்மையாக வந்திருக்கு. ஸோ உள்ளே வந்து நீங்கள் லைட்டாக கலரணும். எதுக்குன்னா அப்போ தான் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிருக்கும். இது உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, நீங்கள் பாருங்கள், நல்லா வந்திருக்கு. ஒரு ஸ்பூன் டேஸ்ட் மட்டும் பார்த்துட்டு ரியல் ஃபீட்பேக் உங்களுக்கு கொடுக்குறேன். அப்புறம் இன்னொன்று, நான் போட்டது பாஸ்மதி ரைஸ் கிடையாது, நார்மல் பச்சரிசி. ஃபஸ்ட்டு டைம் சமைக்கும் போது பாஸ்மதி ரைஸு ஸ்ட்ரைட்டாக ஹீரோவா? இல்லை, கேரக்டர் ரோல் பண்ணிவிட்டு ஹீரோ. அதனால் கேரக்டர் ரோல் பச்சரிசி, ஹீரோ பாஸ்மதி ரைஸ். ஸோ ரொம்ப சூடாக இருக்குது, இருங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நான் பொய் சொல்லலை, நிஜமாக சொல்கிறேன். இது வந்து சிம்பிள் வெஜ் பிரியாணி. நான் சொன்ன மாதிரி எங்கள் அம்மாவுக்கு வெஜ் பிரியாணி எப்படி வைக்கணும்னு தெரியாது. ஐ மீன் எங்கள் அம்மா இந்த வீடியோ பார்த்தா என்னை பையன் கிடையாதுன்னு சொல்லிட்டு என்னை ஒதுக்கி வச்சிருவாங்க. ஐ மீன் எங்கள் அம்மா வெஜ் பிரியாணி சூப்பராக வைப்பாங்க. பட் எங்கள் சித்தி பண்ணுற வெஜ் பிரியாணி எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மா வந்து பிளெயினாக பண்ணுவாங்க. ஸோ இது நல்லா இருக்குது. உப்பு கொஞ்சம் நான் கம்மியாக போட்டிருக்கேன். எதுக்குன்னா ரெகுலராக பண்ணும்போது உங்களுக்கு அளவு தெரியும். ஆரம்பத்தில் அதிகமாக போட்டால் குறைக்க முடியாது. ஸோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது, செமையாக வந்திருக்கு. இது கூட நீங்கள் வீட்லேயே தயிர் இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா வெங்காயம் கட் பண்ணி வச்சு தயிரோட வெங்காயத்தை போட்டு வெங்காய பச்சடி கொஞ்சம் அதில் உப்பு போட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்குது.
வெஜ் பிரியாணி செய்வது எப்படி? இப்படி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் அழுத்துனீங்கன்னா என்னோட வீடியோஸ்லாம் டேரெக்டாக உங்களுக்கு வந்துடும். அவ்வளோதாங்க. ஃபஸ்ட்டு டைம் ராவாக பண்ண பிரியாணியை ரா ஃபுட்டேஜோட உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ என்னெல்லாம் தப்பு செய்யக்கூடாது, என்னெல்லாம் தப்பு செஞ்சிருக்குன்றதை பார்த்து கற்றுக்கோங்க. அவ்வளோதாங்க. நான் இப்போ சாப்பிட நேரம் வந்துருச்சு. பேசிகிட்டே இருந்தால் சாப்பாடு ஆறி போயிடும். ஆக்க பொறுத்தவன் ஆற பொறுக்கலன்னு சொல்லுவாங்க. நான் ஆக்கம் அதை விடுங்க, பழமொழியெல்லாம் நமக்கு வேணாம். ஸோ நான் சாப்பிடணும். டாட்டா பாய்.